காலை வணக்கம். காலையில் இட்லிக்கு சாம்பார் ரெடி. இங்கே பாருங்க, மல்லி சட்னி செய்யணும்னா இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து இப்படி போட்டு பொன்னிறமாக வதக்கணும். சாம்பார் பாசிப்பருப்பு சாம்பாரில் வந்தீங்கன்னா அவரைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதிலே ஒரு மாங்காய் அறுத்து போட்டிங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். கல்லுப்பு இப்படியே வணக்கணும். கொஞ்சம் தேவையான எண்ணெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு அப்படியே வணக்கணும். இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் போடலாம். மல்லித்தழையை வந்து சட்டியை விட்டு இறக்கணும்னா போடணும். இல்லை அனலில் போட்டோம்னா அப்படியே இலை வந்து அப்படியே மஞ்சள் கலரில் வந்துடும், காஞ்சி போகிற மாதிரி. அதனால் சட்னி வந்து கலராக இருக்காது. இது நல்லா வணக்கிவிட்டு கொஞ்சம் தேங்காய் போடலாம். கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, இஞ்சி செரிமானத்துக்கு அவ்வளோதான். ஒரு பல்லு தான், ஒரு பல்லு தான் இஞ்சி. இது போட்டிங்கன்னா செரிமானத்துக்கு. பூண்டு எதுக்கு போடுறதுன்னா நல்லா கேஸ் போகிறதுக்கு. எல்லாம் ஒவ்வொருமும் மருத்துவ குணம். அடிக்கிற வெயிலுக்கு பட்டை மிளகா போட்டால் வயிறு எரியும். அதனால தான் பச்சை மிளகா. இது வந்து எப்படின்னா உரப்பில்லாத பச்சை மிளகா. பச்சை மிளகாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8:15க்கெல்லாம் சாப்பிட்ருவோம். இதே மாதிரி நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.